குப்பையில் கிடைத்த வைரம். சென்னை சாலிகிராமத்தில் இருக்கும் ரமேஷ் ஒரு குப்பை திரட்டும் தொழிலாளி. காலை நேரத்தில் சைக்கிளில் வந்து பெரிய சாலைகள், பக்கவட்டங்கள், குடியிருப்புகளுக்கு வெளியே வீசப்படும் குப்பைகளை சேகரித்து ரீசைக்கிள் நிலையத்தில் விற்கிறான். ஒரு நாள் காலையில் கிழக்கு கடற்கரை சாலையோரத்தில் உள்ள பங்களா ஒன்றின் பின்புற குப்பையில் ஒரு பழைய ஹேண்ட்பேக் கிழிந்து கிடந்தது. அதை புறக்கணிக்காமல் எடுத்தான். வீட்டிற்கு வந்து அந்த பைகளை திறந்தபோது அதிர்ச்சி அடைந்தான். அள்ளிக்கொள்ளும் அளவுக்கு வைர நகைகள், சில மதிப்புள்ள பார்வை கண்ணாடிகள், பழைய அலைபேசிகள் மற்றும் ஒரு பாஸ்போர்ட் இருந்தன. அந்த வைரத்தை பார்த்ததும் முதலிலே போலீசிடம் ஒப்படைக்க வேண்டுமா, இல்லை அதை வைத்து கொண்டு வாழ்க்கையை மேம்படுத்தலாமா என்ற காட்சிக்குள் மூழ்கியிருக்கிறான். அவன் மனைவி சுமதி, நாம ஏழைங்க, ஆனால் நாம் திருட்டு பொருள் வழித்து வாழ முடியாது என்கிறாள். ஆனால் அதே நேரத்தில் ஒரு சந்தேகம் அவனுக்கு வந்தது. அந்த ஹேண்ட்பேக் கிடைத்த இடத்தின் வீட்டின் உரிமையாளர் ஒரு புகழ்பெற்ற வைர வியாபாரி. ஆனால் அவர் ஒரு அவசர அவகாசத்தில் வெளிநாட்டுக்கு போயிருக்கிறார். அந்த ஹேண்ட்பேக் தவறாக குப்பையில் வீசப்பட்டதா என்று யோசிக்க ஆரம்பித்தான். உடனே ரமேஷ் நேராக அந்த வீட்டிற்கு சென்றான். சுருட்டு படையில் வேலை செய்யும் நாயகனை சந்திக்கிறான். நாயகன் அவன் சொல்வதை எல்லாம் கேட்டு நாயகன் ஒப்புக்கொள்ளுகிறான். அந்த பையை பெண் வேலைக்காரி திருடி பின்னாளில் பயந்து குப்பையில் போட்டிருக்கிறாள் என்று கூறினான். இது பெரிய கும்பலுக்கிடையான திருட்டு வழக்கு என்று யோசித்து போலீசிடம் ஒப்படைத்தான். பிறகு அந்த வைரம் உரிமையாளரிடம் ஒப்படைத்தார்கள். அவர்கள் ரமேஷின் நேர்மையை பாராட்டி அவனுக்கு 5 லட்சம் பரிசாக வழங்கினார். பிறகு ரமேஷின் வாழ்க்கை மாறியது. அவன் வீட்டுக்கு கட்டுமானம் செய்தான். ஒரு நாள் ரமேஷ் புத்தகம் ஒன்றை உருவாக்கி அதில் நாம் யார் என்பது அல்ல, நம் மனசாட்சியை எப்படி பாதுகாப்பது என்பதே வாழ்க்கையின் செல்வம் என்று எழுதி முடித்தான்.